தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தூரம் ஒரு பொருட்டே இல்லை. அர்ஜென்டினாவில் மோடி மகிழ்ச்சி. இந்தியர்களால் நெகிழ்ந்த தருணம். அரசுமுறை பயணமாக தென் அமெரிக்கா நாடான அர்ஜென்டினா சென்ற பிரதமர் மோடிக்கு தலைநகர் பியூனஸ் அயர்ஸ் விமான நிலையத்தில் அந்நாட்டு அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அர்ஜென்டினா அரசின் சார்பில் பிரதமர் மோடிக்கு சிவப்பு கம்பள வரவேற்புடன் ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டது. அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட பிரதமர் மோடி அந்நாட்டில் வசிக்கும் இந்தியர்களை சந்தித்தார். பியூனஸ் அயர்ஸ் நகரில் குழுமியிருந்த அர்ஜென்டினா வாழ் இந்தியர்கள் பிரதமர் மோடியை உற்சாகத்துடன் வரவேற்றனர். பலர் மோடிக்கு பூங்கொத்துகள் கொடுத்தும் மோடியிடம் ஆட்டோகிராஃப் பெற்றும் மகிழ்ந்தனர். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம், மோடி மோடி என பலவாறு கோஷங்கள் எழுப்பி அங்குள்ள இந்தியர்கள், இந்திய வம்சாவளியினர் மோடியை வரவேற்றனர். இந்தியர்களின் வரவேற்பால் பிரதமர் மோடி நெகிழ்ந்து போனார். தொலைவு ஒரு விஷயம் அல்ல, பல ஆயிரம் மைல்கள் கடந்து வந்தாலும் இந்தியர் என்ற உணர்வு நம் மக்கள் மனங்களில் பிரகாசித்ததை காண முடிந்தது. அர்ஜென்டினாவில் இந்தியர்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி என பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அர்ஜென்டினா அதிபர் ஜேவியர் மிலேவை சந்திக்க மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருக்கிறேன். இருவரும் இந்தியா அர்ஜென்டினாவின் உறவை மேம்படுத்துவது குறித்து விரிவாக ஆலோசிக்க உள்ளோம் எனவும் பிரதமர் மோடி பதிவிட்டுள்ளார். லித்தியம், காப்பர், இயற்கை எரிவாயு என பல வகை கனிம வளங்கள், எரிசக்திக்கு தேவையான வளங்கள் நிறைந்த அர்ஜென்டினாவுடனான உறவை மேம்படுத்துவதற்காக மோடி எடுக்கும் முயற்சிகள் இந்தியாவின் எதிர்கால எரிசக்தி துறை வளர்ச்சிக்கு பெரிதும் கை கொடுக்கும் என வல்லுநர்கள் கூறுகின்றனர். குளோபல் சவுத் நாடுகளின் வளர்ச்சியை உறுதி செய்யும் வகையில் அந்நாடுகளை ஒருங்கிணைக்க பிரதமர் மோடி எடுத்து வரும் முயற்சிகள் இந்தியாவை உலக அரங்கில் உயர்த்தும் என சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கருதுகின்றனர்.
தமிழுக்கும் தமிழகத்துக்கும் துரோகம், மறக்க முடியாத பாடம் கற்பிப்போம், எச்சரிக்கும் ஸ்டாலின். மகாராஷ்டிராவில் இந்தி திணிப்புக்கு எதிராக தாக்கரே சகோதரர்கள் நடத்திய போராட்டத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் வரவேற்றுள்ளார். இந்தி திணிப்பை முறியடிக்க திமுகவும் தமிழக மக்களும் தலைமுறை தலைமுறையாக மொழி உரிமை போர் நடத்தி வருகின்றனர். அது இப்போது மாநில எல்லைகளை கடந்து மகாராஷ்டிராவில் போராட்ட சூறாவளியாக சுழன்றடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழக பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக இந்தியை கற்பித்தால்தான் நிதியை ஒதுக்குவோம் என்று சட்டத்திற்கு புறம்பாகவும் அராஜகமாகவும் நடந்து கொள்கிறது மத்திய பாஜ அரசு. ஆனால் தாங்கள் ஆட்சி செய்யும் மகாராஷ்டிராவில் மக்கள் எழுச்சிக்கு அஞ்சி இரண்டாவது முறையாக பின்வாங்கியிருக்கிறது. இந்தி திணிப்புக்கு எதிராக சகோதரர் உத்தவ் தாக்கரே தலைமையில் மும்பையில் நடந்த வெற்றி கொண்டாட்ட பேரணியின் எழுச்சியும் உரைவீச்சும் மிகுந்த உற்சாகம் தருகிறது.
உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் கற்பிக்கப்படும் மூன்றாம் மொழி என்ன என்றும் இந்தி பேசும் மாநிலங்கள் பின்தங்கி இருக்கின்றன. இந்தி பேசாத முன்னேறிய மாநிலங்களின் மக்கள் மீது ஏன் இந்தியை திணிக்கிறீர்கள் என்றும் ராஜ் தாக்கரே எழுப்பிய கேள்விகளுக்கு இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் வளர்ப்பதையே முழுநேர முன்னுரிமையாக வைத்திருக்கும் மத்திய அரசிடம் எந்த பதிலும் இருக்காது என்பதை நன்றாக அறிவேன். இனியாவது ஒருங்கிணைந்த கல்வித்திட்ட நிதி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயை வைத்துக் கொண்டு தமிழகத்தை பழிவாங்கும் போக்கை மத்திய அரசு மாற்றிக்கொள்ளுமா? தமிழக பள்ளி குழந்தைகளின் கல்விக்காக சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டிய நிதியை உடனே விடுவிக்குமா? இந்தி திணிப்பால் ஏராளமான இந்திய மொழிகள் அழிந்த வரலாற்றை அறியாமலும் இந்தியாவை இந்தி நாடாக்கும் செயல் திட்டத்தை புரிந்து கொள்ளாமலும் இந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்ற பசப்பு வார்த்தைகளை கிளிப்பிள்ளைகளைப் போல ஒப்பித்துக் கொண்டிருக்கும் இங்குள்ள அப்பாவிகள் சிலர் இனியாவது திருந்த வேண்டும். மராட்டியத்தின் எழுச்சி அவர்களின் அறிவு கண்களை திறக்கும். தமிழுக்கு நிதி ஒதுக்கீட்டில் ஓரவஞ்சனை, கீழடி நாகரிகத்தை அங்கீகரிக்க மறுக்கும் ஆணவம் நீடிக்க விடமாட்டோம். தமிழுக்கும் தமிழகத்துக்கும் செய்து வரும் துரோகத்திற்கு பாஜ பரிகாரம் தேட வேண்டும். இல்லையேல் அவர்களுக்கும் அவர்களது புதிய கூட்டாளிகளுக்கும் தமிழகம் மறக்க முடியாத பாடத்தை மீண்டும் ஒருமுறை கற்பிக்கும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். விஜய்க்கு பாய் சொல்லும் பிரசாந்த் கிஷோர், தவெகவினர் அதிர்ச்சி. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை இலக்காக அறிவித்துள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அதற்கான பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறார். சென்னையில் நேற்று நடந்த அக்கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. எதிர்வரும் தேர்தலில் தவெகவின் முதல்வர் வேட்பாளராக தலைவர் விஜய் அறிவிக்கப்பட்டார். தவெக தலைமையில் அமையும் கூட்டணி எப்போதும் திமுக பாஜகவுக்கு எதிராகவே இருக்கும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. இதற்கிடையே கட்சியின் அரசியல் ஆலோசகராக பிரசாந்த் கிஷோரை விஜய் நியமித்திருந்தார். பாஜ, திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் என பெரும்பாலான கட்சிகளுக்கு பல்வேறு தேர்தல்களில் வியூகங்களை வகுத்துக் கொடுத்தவர் பிரசாந்த் கிஷோர். இப்போது பீகாரில் ஜன் சுராஜ் என்ற தனி கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். பிப்ரவரியில் சென்னையில் நடந்த தவெக இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் பிரசாந்த் கிஷோர் பங்கேற்றிருந்தார். அப்போது தவெக பற்றியும் கட்சித் தலைவர் விஜய் பற்றியும் புகழ்ந்து பேசினார். தவெகவுக்கான தேர்தல் வியூகங்கள், அடுத்ததாக செய்ய வேண்டிய திட்டங்கள் தொடர்பாக ஆலோசனை வழங்குவார் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி பிரசாந்த் கிஷோர் விஜய்க்கான அரசியல் பணிகளை மேற்கொள்ள தனியாக அணியை உருவாக்கினார். அவரது சிம்பிள் சென்ஸ் அனலிட்டிக்ஸ் நிறுவன பணியாளர்கள் மூலம் வேலைகளை தொடங்கினார். ஆனால் தவெகவில் உள்ள முக்கிய நிர்வாகியான ஆதவ் அர்ஜுனா பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்ததாக கூறப்படுகிறது. அரசியல் ஆலோசனை பணியிலும் அவர் இடையூறு செய்வதாகவும் பிரசாந்த் கிஷோர் நியமித்த பணியாளர்கள் நீக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியானது. அரசியல் ஆலோசனைக்கு பல நூறு கோடி ரூபாயை பிரசாந்த் கிஷோர் கேட்டதாகவும் இதனால் இரு தரப்புக்கும் இடையே ஒப்பந்தம் ஏற்படவில்லை என மற்றொரு தரப்பில் கூறப்பட்டது. இதனால் தவெகவின் அரசியல் ஆலோசனை பணியில் பெரிய அளவில் ஈடுபடாமல் அமைதி காத்து வந்த பிரசாந்த் கிஷோர் பின்வாங்கியதாகவும் சொல்லப்பட்டது.
அவரது சார்பில் தமிழகத்தில் விஜய் கட்சிக்காக பணியாற்றிய முப்பது பேரும் சமீபத்தில் விலகிக் கொண்டு விட்டனர். அவர்களில் ஒரு சிலர் நேரடியாக ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தில் இணைந்து பணியாற்ற தொடங்கியுள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த பிரசாந்த் கிஷோர், பீகார் சட்டசபை தேர்தல் பணிகளில் பிஸியாக இருப்பதால் நவம்பருக்கு பிறகே விஜயின் தேர்தல் ஆலோசகராக செயல்படுவது குறித்து முடிவெடுக்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். தவெக ஆலோசகராக அவர் தொடர்ந்து செயல்படுவார் என்று சொல்லப்பட்ட நிலையில் இந்த திடீர் விலகல் அக்கட்சியினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. என்டிஏ கூட்டணியில் தொடர்கிறேன், இபிஎஸ் பற்றி எனக்கு தெரியாது, ஓ பன்னீர்செல்வம் அறிவிப்பு. போலீசார் தாக்கியதில் இறந்த மடப்புரம் கோயில் காவலாளி அஜித் வீட்டிற்கு பன்னீர்செல்வம் சென்றார். அஜித்தின் தாய் மாலதி மற்றும் தம்பி நவீன்குமாருக்கு ஆறுதல் கூறினார். ஓ பி எஸ் தரப்பில் அஜித் குடும்பத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது.
பொதுவாக விசாரணை மனிதாபிமான அடிப்படையில் அவர்கள் தருகின்ற வாக்குமூலத்தை பெற்று நீதிமன்றத்தில்தான் நீதி வழங்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது சட்டப்படி. ஆனால் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு காவல்துறை அத்துமீறி இருக்கின்ற செயலை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக எங்களுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்து, அஜித்குமாரை இழந்து வாடுகின்ற பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதரர்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவருடைய துன்பங்களை நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசுடைய நடவடிக்கை இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்ன பாடுபட்டு கொண்டு இருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீது இந்த மாதிரி காவலர்களே அத்துமீறி சட்டத்தின்படி நடக்காமல் இருப்பதும் மற்ற குற்றவாளிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய தைரியமாக இருப்பதும் தான் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை மாறவில்லை என்றால் திமுக ஆட்சி அதனுடைய வீழ்ச்சியை உறுதியாக எட்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, அனைத்து கட்சிகள் எல்லா கட்சிகளும் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அவங்க கட்சியில் முதலமைச்சர் அவரான்னு சொல்லிட்டு தீர்மானிக்க வேண்டியது மக்களுடைய சக்தி.
இல்ல, என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்றீங்களா சார்?
ஏன்னா
என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்றீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இன்று வரை நான் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். என்டிஏ கூட்டணி ஒரு அங்கமாகத்தான் நான் ராமநாதபுரத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன்.
அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில இருக்காங்க இல்லையா சார்? அப்படிங்கிறப்போ அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில இருக்காங்க இல்லையா?
அவங்க இல்லையே, போன தேர்தல் இல்லையே அவங்க இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல சார், இப்போ சொல்றேன் நான்.
இப்போ வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார்.
இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கூட்டணி ஆட்சிங்கிறது இப்ப.
பலத்தை நம்பி நிற்கிறார்கள். சில பேர் வந்து வேறு வேறு காரணங்களால் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய எண்ணம், கொள்கை, பறிக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களின் உரிமை மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். நான் ஏற்கனவே அன்பு சகோதரர் விஜயை பற்றி என்னுடைய கருத்தை நான் தெரிவித்திருக்கிறேன். அவர் இப்பொழுதுதான் அரசியல் கட்சி, அரசியல் ரீதியான கட்சி அறிவித்திருக்கிறார், தலைவராக இருக்கிறார். அவருடைய இலக்கு, நோக்கம், கொள்கை, கோட்பாடு எதை நோக்கி போய்கொண்டு இருக்கிறது என்பதனை பார்த்துத்தான் அவருக்கு முழு கருத்தை என்னால் சொல்ல முடியும்.
சார், நாற்பது ஆண்டுகால அரசியல் வரலாற்றுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு கட்சி தனிப்பெரும்பான்மையா ஆட்சி அமைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்காது இல்ல?
இது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு கட்சி தனி
மக்கள் நினைத்தால் முடியும். மக்கள் நினைத்தால் இதற்கு முன்னால் ஆண்டவர்கள் எப்படி ஆண்டார்கள், எந்த கட்சி எப்படி ஆண்டது, மக்களுக்கு திட்டங்களை கொண்டு சென்றது என்பதெல்லாம் தீர்மானித்து முடிவெடுக்க வேண்டியது மக்களுடைய சக்தி. அவர்கள் நினைத்தால் நடக்கும்.
எடப்பாடி பழனிசாமி தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு, அதெல்லாம் உங்க பங்கு இருக்குமா சார்?
அவரைத்தான் கேட்கணும்.
ராமதாஸ் அன்புமணி செயலால் பாமகவுக்கு மிகப்பெரிய சோதனை, ஜி கே மணி தந்த அதிர்ச்சி. பாமகவில் அப்பா ராமதாசும் மகன் அன்புமணியும் பகிரங்க மோதலில் ஈடுபட்டுள்ள நிலையில் இருவராலும் கட்சி நலிவடையும் என்று கௌரவ தலைவர் ஜி கே மணி ஆதங்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான கட்சி என்று பேசப்பட்ட நிலையில இப்போ ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடி, ஒரு குழப்பம் குழப்பமான சூழ்நிலையில நான் மன உளைச்சல் வேதனைப்படுறது மாதிரியே எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற எல்லாருக்கும் கடுமையான பாதிப்பு. வரக்கூடிய செய்தியை ஒவ்வொரு நாளும் பக்கம் இரு தரப்புல இருந்து வரக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது எங்கள் கட்சியில எல்லாரும் குழம்பு போய் ரொம்ப வேதனை இருக்கிறாங்க. இது மாறணும், மீண்டும் பழைய நிலைமைக்கு வரணுங்கிறதா என்னுடைய விருப்பமா ஆசை, எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லாருடைய ஆசையாக இருக்கும். அதனால இதுக்கு தீர்வு என்ன, முடிவு என்னன்னா, இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து பேசி அவங்களாம் முடிவு பண்ணாம வேற தீர்வு யாரும் எல்லாம் பேசி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, என்ன நடக்க போகுதுன்னா இப்போ இருவரும் பேசி என்ன தீர்வு முடிவுங்கிறத அவங்க தான் வெளியிடணும். அப்படி ஒரு முடிவு வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வேகமாக பழைய நிலைமைக்கு மேலே
பாலண்ணா லைட்டா பின்னாடி என்ன பாலண்ணா பாலண்ணா
ஐயா ஒண்ணும் இல்லைங்க. இந்த இந்த கொறடா மாற்றம் தொடர்பா
நல்ல உருவாக.
பாலண்ணா லைட்டா டிஸ்பிளே ஃபுல்லாக.
நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துறதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி பழைய நிலைமைக்கு மேலே உயிர் கொண்டு எழுதணும், வளர்ச்சி பெறணும், இருவரும் பேசி நல்ல தீர்வு எட்ட வேண்டும் என்பதா என்னுடைய கருத்தாகவும் எங்கள் கட்சியினுடைய எல்லாருடைய கருத்தாகவும்.
கொறடா மாற்றம் தொடர்பா மனு கொடுத்துருக்காங்க ஐயா, அது எப்படியா பாக்குறீங்க?
கொரோனா மாத்துறதாக ஒரு மனு கொடுக்கப்பட்டு அப்புறம் நேற்று மருத்துவர் ஐயாவும் ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. இன்னும் கொரோனா பிரச்சனை இன்னும் பிரச்சனை வராது. இன்னும் அதனை இருக்கிறது போராட்டம் கூட இல்லை. நேற்று நான் சட்டமன்ற வராது.
இல்ல, அப்ப இவரு ஐயாவுடைய ஆதரவாளர்களை வந்து அவர் தொடர்ந்து நீக்கிட்டு வர்றாரு.
அதான் இங்க வர்றது அங்க போறது மாறி மாறி நடக்கும். இது குழப்பத்தை தான் உண்டாக்குமே தவிர இது வளர்ச்சிக்கு அடிப்படையா இருக்காது, இது ஒரு தீர்வாகவும் அமையாது. நிறைய கேள்விகள் நடக்கிற பிரச்சனைகள்லாம் கேள்விகளாகவும் பதிலாகவும் சொன்னால் சரியா இருக்காது. ஏன்னா ஒரு கட்சி பிரச்சனை அது முக்கியமானவர்கள். எங்க மருத்துவரையா நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் சாதாரணமாக இல்லை, பட்டி நொட்டியெல்லாம் போய் சோறு தண்ணி இல்லாம தூக்கம் இல்லாம இந்த இயக்கத்தை வளர்த்தவர்.
சன் டிவி லைட்டை
அவர் இல்லைன்னா அந்த இயக்கமே இல்லை. இன்னைக்கு வன்னியர் சங்கமா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அமைப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசப்படுற தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா மருத்துவரையா. மருத்துவரையா வழியில எல்லாரும் நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதே நேரத்துல எங்க மருத்துவர் சின்னையா அவர்களை இன்னைக்கு கட்சியில் முன்னிலைப்படுத்தி அவர் முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் வேட்பாளர் மத்திய அமைச்சராக இருக்கிறார், அவரை வலிமைப்படுத்திருக்காங்க. அப்ப இந்த இரண்டு சக்திகளும் ஒன்னா சேர்ந்தாதான் மீண்டும் பெரிய வலிமையா இருக்கும். இல்லைன்னா மறுபடியும் மிகப்பெரிய சோதனையை நமக்கு நலிவு தான் ஏற்படும். அதனால இந்த நலிவு ஏற்படக்கூடாது, சோதனை போகணும். இப்படி மாறி மாறி பொறுப்பாளர் மாத்துறது, போடுறது, நீக்கிறது ஒரு தீர்வு அமையாது. இது விரைவில் தீர்வு காலம்.
புதுக்கட்சி தொடங்கினார் ஆம்ஸ்ட்ராங் மனைவி. பகுஜன் சமாஜ் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் சென்ற ஆண்டு பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி தலைமையில் திருவள்ளூர் பொத்தூர் கிராமத்தில் ஆம்ஸ்ட்ராங் சிலை திறப்பு விழா நடந்தது. நினைவேந்தல் மலரும் வெளியிடப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் நினைவிடத்தில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன், விசிக தலைவர் திருமாவளவன் உட்பட கட்சித் தலைவர்கள் பலர் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் மனைவி தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் என்ற புதிய கட்சியை அறிவித்தார். கட்சி பெயர், கொடியை அறிமுகம் செய்து பொற்கொடி கொடியேற்றினார். ஆம்ஸ்ட்ராங் நினைவு தினத்தை முன்னிட்டு அறுநூறு போலீசார் புளியந்தோப்பு சரகம் முழுதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பெரம்பூருக்குள் நுழையும் அனைத்து பகுதிகளிலும் வாகன சோதனை நடக்கிறது. ஏழாம் தேதி வரை பாதுகாப்பு பணிகள் தொடரும் என போலீசார் தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
கன்னடம் பற்றி பேசக்கூடாது, கமல்ஹாசனுக்கு கோர்ட் குட்டு.
நடிகர் கமல்ஹாசன் கடந்த ஏப்ரலில் சென்னையில் நடந்த தக் லைஃப் பட விழாவில் பேசும்போது கன்னட மொழி தமிழில் இருந்து பிறந்தது என கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. கர்நாடகாவில் அவரது கருத்துக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்தனர். கர்நாடக திரைப்பட வர்த்தக சபை தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் வெளியிட தடை விதித்தது. கர்நாடக ஹைகோர்ட்டும் படத்துக்கு தடை விதித்தது. தடையை நீக்கி உத்தரவிடக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் கமல் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. அதை விசாரித்த நீதிமன்றம் படத்துக்கான தடையை ரத்து செய்து உத்தரவிட்டது. இருப்பினும் கர்நாடகாவில் தக் லைஃப் படத்தை திரையிட மாட்டோம் என கமல் அறிவித்தார். படமும் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இதனால் இந்த பிரச்சினை முடிந்துவிட்டதாகவே எல்லோரும் நினைத்தனர். ஆனால் கன்னட சாகித்ய பரிஷத் என்ற அமைப்பு கமல்ஹாசனுக்கு எதிராக பெங்களூரு நகர சிவில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தது. அதன் மீதான விசாரணை நேற்று நடந்தது. கமலின் கருத்துக்கள் கன்னட மக்களின் உணர்வுகளை புண்படுத்திவிட்டது. அவருடைய பேச்சு மற்றும் அறிக்கையில் கூறிய கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானதாக இருந்தன. கன்னடமும் தமிழும் சகோதர மொழிகள். கமல் தனது கருத்துக்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டுமென கன்னட சாகித்ய பரிஷத் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். கமல் தரப்பில் யாரும் இந்த வழக்கு விசாரணையின் போது ஆஜராகவில்லை. இதையடுத்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். கமல்ஹாசன் கன்னட மொழி, இலக்கியம், கலாச்சாரம் அல்லது கர்நாடக மக்களை புண்படுத்தும் விதமாக எந்த கருத்தையும் வெளியிடக்கூடாது என நீதிபதி உத்தரவிட்டார். வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதி அப்போது கமல்ஹாசன் கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டார்.